இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
ஆவடி அருகே 60 ஆண்டுகளுக்கு பிறகு அருள்மிகு ஸ்ரீ பிடாரி எட்டியம்மன் ஆலயத்தில் உற்சவ புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த திருமுல்லைவாயில் எட்டியம்மன் பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பிடாரி எட்டியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் கடந்த 60 ஆண்டுகளாக முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறாமல் இருந்து வந்த நிலையில் ஸ்ரீ பிடாரி எட்டியம்மன் ஆலயத்தில் புறப்பாடு நிகழ்ச்சி கிராம மக்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி திருமுல்லைவாயில் பகுதியில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் ஆலயத்தில் புறப்பட்ட சாமி ஸ்ரீ பிடாரி எட்டியம்மன் ஆலயத்திற்கு வந்தடைந்ததும் அங்கு ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பிடாரி எட்டியம்மனுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர் போன்ற பல்வேறு அபிஷேகங்கள் ஆராதனைகள் செய்து அம்மனுக்கு பல்வேறு புஷ்ப அலங்காரம் செய்து வடை மாலை அணிவித்து உற்சாக பூஜைகள் நடைபெற்றது. பின்பு வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் திருமுல்லைவாயில் எட்டியம்மன் நகர் மாட வீதிகளில் பல்வேறு வீதிகளில் சாமி ஊர்வலமாக வந்து திருமுல்லைவாயில் காலனி பகுதியில் அமைந்துள்ள ஆலய கருப்பு ஆடுகள் பலி கொடுத்து அம்மனுக்கு அசைவ படையலிட்டு கிராம பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். பின்பு அனைத்து வீதிகளிலும் அலங்கரிக்கப்பட்ட சாமி ஊர்வலம் எடுத்துச் செல்லும் போது கிராம மக்கள் வீட்டின் வாசலில் பல்வேறு பழங்கள், புடவைகள் வைத்து சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு அலங்கரிக்கப்பட்ட சாமி ஸ்ரீ மாசிலாமணி ஈஸ்வரன் ஆலயத்தை சென்றடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் கிராம பொதுமக்கள் மற்றும் 7வது வார்டு கவுன்சிலர் ஜெயப்பிரியா சரவணன், 8வது வார்டு கவுன்சிலர் சக்திவேல் மற்றும் பாஜக முல்லைஞானம் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். பின்பு அனைத்து பக்தர்களுக்கும் அறுசுவை உணவோடு அன்னதானம் வழங்கினர். திருமுல்லைவாயிலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜன்.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம். மண் புகார் வான் புகுவர், மண் புகார் வான் புகுவர் மனம் இளையார் பசியாலும் கண் புகார், பசியாலும் கண் புகார் பிணி அறியார், பிணி அறியார் கற்றாரும் கேட்டாரும் விண்புகார் என வேண்டா எண்மாட நெடுவீதி வெண்மாட நெடுவீதி தன்புகார் சாய்க்காட்டு எம் தலைவன் தாள் சார்ந்தாரே.
தேவாரம் இரண்டாம் திருமுறை.